Jaya செய்தி ஏன் என்ற கேள்வி நிகழ்ச்சி நேயர்களுக்கு இந்திய ஜனநாயக கட்சி ஐஜேகேயின் சார்பாக என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அம்மாவின் ஆட்சி அமைய வேண்டும், அத்தனை பேரும் ஒன்று சேர வேண்டும், ஒரு தாய் மக்கள் அனைவரும் பிரிந்து இருக்கக்கூடாது, கூட்டு குடும்பமாகத்தான் நாம் இருக்க வேண்டும். கருத்து வேறுபாடுகள் என்பது மனிதர்களுக்கிடையே வரத்தான் செய்யும். அவைகள் போவதற்கு நாம் மனம் திறந்து பேசினால் சரியாகிவிடும். ஆனால் மனதிலே வன்மம் வைத்து, பொறாமை வைத்து, பேராசை வைத்து ஏதேனும் நோக்கங்களுக்காக ஒன்று சேரவே கூடாது என்று சொன்னால் அந்த ஒருவருக்கு மட்டுமே பலனளிக்கக்கூடிய அளவிலே அது அமைந்துவிடக்கூடாது. எதுவாக இருந்தாலும், குடும்பமாக இருந்தாலும், அரசியலாக இருந்தாலும், நாடாக இருந்தாலும் கூட. அந்த அளவிலே பாரதிய ஜனதா கட்சி தலைமை தாங்கி கொண்டிருக்கக்கூடிய அகில இந்திய அளவிலே தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்திலே இந்த தீய சக்தி தூக்கி எறியப்பட வேண்டும் என்ற ஒரு மக்கள் அக்கறை கொண்ட குறியோடு அனைத்து அவர்களுக்கே தொடர்பில்லாத அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தையும் அந்த அந்த உறுப்பினர்களையும் ஒன்று சேர்க்க வேண்டும். நம்முடைய கருத்து வேறுபாடுகளை பிறகு பார்த்து கொள்ளலாம். சசிகலா அம்மையார் இந்த என்டிஏ கூட்டணியிலே இடம்பெற வேண்டும் என்று அழுத்தமாக சொல்லுகிறார்கள். மோடி அவர்களும் நம்முடைய அமித்ஷா அவர்களும் சொல்லுகிறார்கள். ஆனாலும் ஒரு கூட்டணியினுடைய தலைவர் தமிழகத்திலே என்று வந்த பிறகு அவருக்கு சில வாய்ப்புகளை கொடுக்கிறார்கள். இறுதியிலே என்ன நடக்கப் போகிறது என்பது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். தேர்தல் அறிவிப்பதற்கு முன்பாக திராவிட முன்னேற்றக் கழகத்தை ஒழித்து அந்த பூண்டோடு பிடுங்கி எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு ஒரு சூழ்நிலை ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு என்ன விலை கொடுத்தாலும் நான் அதை செய்வேன் என்று அமித்ஷா அவர்கள் தமிழக மண்ணிலே உரைத்திருக்கின்றார்கள். நமக்கு தெரியும், எப்பாடுபட்டாவது எப்படியாவது திமுக ஆட்சியை ஒழிப்பேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்போ அதில் உள்ள நமக்கு புரிஞ்சுக்கணும். ஆயிரம் ஓட்டு, பத்தாயிரம் ஓட்டு, ஒரு லட்சம் ஓட்டு, பத்து ஓட்டு என்றாலும் கூட நாம் திமுகவுக்கு எதிரான ஓட்டுகளை ஒன்று சேர்க்க வேண்டும். குழந்தையில நம் மழலை பள்ளியிலே கூட ஒரு விளக்கமாறுன்னு சொல்லுவாங்க தென் திருநெல்வேலியில், அதை மொத்தமாக கொடுத்து அதை உடைங்க அப்படின்வாங்க. ஆனால் அது உடைக்க முடியாது. அதுலேருந்து ஒரு ஒரு சுள்ளியாக எடுத்து ஒரு ஒரு குச்சியாக எடுத்து உடைக்கும் போது சுலபமாக உடைக்க முடியும்.
கண்டிப்பாக
இது மழலை பள்ளியிலே நமக்கு கொடுத்து கற்றுக் கொடுத்துருக்கக்கூடிய பாடம். இதை ஆளுகின்றவர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள், ஆண்டவர்கள் இவர்களெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஓரளவிற்கு திராவிட முன்னேற்றக் கழகம், கருணாநிதி அவர்கள், இன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் இதை புரிந்து வைத்திருக்கிறார்கள். ஒரு குச்சியே கூட எடுக்க விட மாட்டேன், நழுவ விட மாட்டேன், மொத்தமாக அப்படியே தொடப்ப கட்டையாக தான் இருப்பேங்கிறார்.
ஆனால் எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அம்மையார் அவர்களும் இதற்கு முன்பாக இதனுடைய ரகசியத்தை புரிந்தவர்கள். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வே என்ற உயரிய நோக்கத்தோடு அவர்களை தூக்கி எறிந்து பேசியவர்கள். கட்சியை திமுகவில் இருந்து வெளியே வந்து புது கட்சி துவங்கிய உடனே அவரை பேசாதவர்கள் கிடையாது. பல தலைவர்கள், பெரும் தலைவர்கள், ஐம்பெரும் தலைவர்களில் இருக்கக்கூடியவர்களெல்லாம் பேசினார்கள். அவர்களையெல்லாம் அரவணைத்து எம்ஜிஆர் அவர்கள் கட்சியிலே சேர்த்து கொண்டார்கள், ஆட்சியை பிடித்தார்கள். ஜெயலலிதா அம்மையாரை என்னவெல்லாம் வசைப்பாடினார்கள் எம்ஜிஆர் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு. அத்தனை வசைவுகளையும் ஜெயலலிதா அம்மையார் இந்த தீய சக்தி வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் எம்ஜிஆர் அரசியல் வாழ்க்கையிலேயே முழுமையாக இருந்தவர். முதல் தேர்தல் அறுபத்தேழிலே படுத்துக்கொண்டு வெற்றி பெற்றார். தன்னுடைய இறுதி தேர்தல் அமெரிக்காவில் படுத்துக்கொண்டு வெற்றி பெற்றார். அவருடைய வாழ்க்கை பாருங்க, அவர் நேராக வரணுங்கிற அவசியமே இல்லை. அவர் வந்து மருத்துவமனையிலே இருந்து வெற்றி பெற்ற முதல் தேர்தலும் கடைசி தேர்தலும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு சாதனை படைத்தவர் எம்ஜிஆர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் புரூக்ளினில் அந்த காலகட்டத்தில் ஐயா ஒரு நினைவு இருக்கும்.
ஆமாம்,
இந்த மாதிரி தொலைக்காட்சிகள் வீடுகள் கிடையாது. அந்த நேரத்தில் சிறிய பெரிய பெட்டிகளை வரும் வீடியோ பாக்ஸு காருக்கு பின்னாடி செட் பண்ணி வச்சுருப்பாங்க.
ம் ஆமாம்,
ஒவ்வொரு கிராமங்களிலும் நொறுக்கி தின்றால் நூறு வயது என்பார்கள். நம் முதல்வரோ மென்று அழகாக சாப்பிடுகிறார். ஏனென்று சொன்னால் அந்த காலகட்டத்தில் திரு கருணாநிதியுடைய ஆட்கள் மொட்டையில் முடி முளைத்தாலும் எம்ஜிஆர் மொட்டையில் முட்டையில் முடி முளைத்தாலும் எம்ஜிஆர் மொட்டையில் முடி முளைக்காது என்று மிக மோசமாக பேசினார்கள். அவர் இனி திரும்பி வரமாட்டார் என்று சொன்னார்கள்.
பேசினார்கள். உண்மை.
அவர் அழகாக வந்தார். எண்பத்தி ஏழு டிசம்பர் இருபத்தி நாலு வரைக்கும் தமிழ்நாட்டில் இருந்தார்.
எப்படி அழகாக
அதற்கு பிறகு கருணாநிதி அவர் இருக்கும் வரை தமிழ்நாடு ஆட்சியின் ஜார்ஜ் கோட்டை பக்கம் கூட போனதில்லை.
நான் குறிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் சொன்ன விஷயத்தை வச்சே சொல்கிறேன்.
இது இதெல்லாம் நான் சிறு குழந்தையில பார்த்துருக்கேன், வயதில் பார்த்துருக்கேன். ஆ
நீங்கள் நீங்கள் சொன்ன விஷயத்துலேருந்து அது அதிலேருந்து அப்படியே நூலாக பிடித்து நான் சொல்லுகிறேன். எம்ஜிஆர் அவர்கள் மருத்துவமனையில் புரூக்ளின் அமெரிக்க நாட்டிலே படுத்து கிடந்த பொழுது
எக்ஸாக்ட். ஆமாம்,
அவர் வந்த பிறகு அவருக்கு ஆட்சியை நான் திருப்பி கொடுத்து விடுகிறேன், நானும் அவரும் ஒரே இலையிலே சாப்பிட்டிருக்கிறோம், அந்த அளவிற்கு எனக்கு நெருக்கமானவர் என்றெல்லாம் கருணாநிதி அவர்கள் சொன்னார்கள்.
ஓப்பனாக சொன்னால இன்னொரு வசனத்தை எடுத்தாரேன், மக்கள்கிட்ட பேசுவோம். இப்போ நம்ம விவாதம் இல்லையே. தமிழர்களே தமிழர்களே, என்னை கடலில் தூக்கி எறியுங்கள், எரிந்தாலும் நான் கட்டுமரமாக மிதப்பேன், அதிலேறி நீங்கள் பயணம் செய்யலாம்.
கட்டுமரமாக வருவேன். உண்மை.
இதை யார் சொன்னா?
கருணாநிதி அவர்கள் தான் சொன்னாங்க.
அந்த அளவுக்கு புரட்சித் தலைவர் அவர்கள் இருக்கின்ற போது ஆட்சிக்கு வர முடியலையே.
ஆமாம், என்னை ஏறி மிதியுங்கள், உங்களுக்கு செருப்பாய் உழைப்பேன், உங்களுக்கு செருப்பாய் நான் உழைப்பேன் என்று சொன்னார்.
மிதியுங்கள் எங்க சொன்னார்? என்ன? ஓ அப்படி. ஆ செருப்பு. அடுத்த வசனம்.
ஆமாம், இப்படி முடிச்சிடறேன்.
சரி, இப்போ இப்போ இது எதுக்கெல்லாம் ஏன் சொல்கிறோம்னா, இப்படிப்பட்ட சிறந்த ஆட்சி அதிமுக.
ஆ இன்னொரு விஷயம் அதில் சேர்த்துக்கங்க, ரொம்ப முக்கியமான விஷயம், அதை விட்டுடாதீங்க.
சரி,
இது எம்ஜிஆர் அவர்கள் குறித்து கருணாநிதி அவர்கள் இரண்டு வேடங்களை போட்டது. ஒன்று, முட்டையில் மயிர் முளைத்தாலும் எம்ஜிஆர் மண்டையில் முளைக்காது என்று சொன்னார். அதை முளைச்சி அதை வச்சு கட்டி வச்சுட்டு ஒன்றும் பண்ண போகிறதில்ல.
இல்லை, இவர்களெல்லாம் வன்மமான வார்த்தைகளை ஒரு நோயாளி என்று கூட பேசாமல் இன்றைக்கு த அது யார் பேசினா தெரியுமா சொல்கிறேன். தமிழ் திரையுலகத்தில் சகலகலா வல்லவனாக எல்லாவற்றிலும் இருந்த ஒருவர் தான் இந்த வசனங்களை பேசினார். லஞ்சம் லஞ்சம் ஊரெல்லாம் லஞ்சம் என்று பாடல்கள் போடப்பட்டது.
ஆமாம்,
இருந்தபோதும் அன்றைய எலெக்ஷனில் நாற்பது சதவீதத்திற்கு மேல் பெற்று டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் மகத்தான வெற்றி பெற்றார்.
அதில் ஒரு குறிப்பு இருக்குங்க. நீங்கள் ரொம்ப சாதாரணமாக இதை சொல்லிட்டீங்க. எம்ஜிஆர் அவர்களுக்குள்ள மரியாதை இருக்கிறது. அந்த மரியாதை எதோடு சேர்ந்து அல்லது அந்த பூவோடு ஒரு நாரும் சேர்ந்து மணக்கும் என்பது போல, அரசியலிலே இல்லாத, அரசியல் அதிகமே படிக்காத ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் தமிழகம் முழுவதுமே சென்று எம்ஜிஆர் இல்லாத அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வெற்றி பெறச் செய்த ஒரு உரிமை, ஒரு ஒரு பாராட்டும் ஒரு க கடமையும் அவர் செய்து முடித்து காட்டினார், நிரூபித்து காட்டினார்.
சுற்றுப்பயணம் வெரி குட் வெரி குட். அந்த காலகட்டத்தில் தான் அவருக்கு செங்கோல் வழங்கப்பட்டது.
செங்கோல் வழங்கப்பட்டது. அப்பொழுது அவரோடு உடன் இருந்தவரெல்லாம் நம்முடைய சசிகலா அம்மையார் அவர்கள்.
அவர்கள் தானே எண்பத்தி கிட்டத்தட்ட ஐம்பது நாற்பது வருஷத்துக்கு மேலே அந்த அனுபவமும் அந்த
சசிகலா அம்மையார் இருந்தார்கள். ஆமாம். அப்போது இதெல்லாம் நான் ஏன் குறிப்பிடுறேன் அப்படின்னா, ஒரு இன்றைக்கு பிளந்து போய் கிடக்கிறது, பிரிந்து போய் கிடக்கிறது. அந்த குடும்பத்தினுடைய தலைவன் என்று தன்னை கருதக்கூடிய யாராக இருந்தாலும் கண்ணிலே ரத்தம் வடிப்பார்கள். ஆனால் ஏன் அதை புரிந்து கொள்ளாமல், அந்த உணர்வுகளை மதிக்காமல் பிரிந்து இருக்க அனுமதிக்கிறார்கள் என்றுதான் கேட்கிறேன்.
வெரி குட் வெரி குட்.
அதிலே அவர்களுக்கு தன்னல நோக்கம் ஏதேனும் உண்டா என்று மக்கள் சிந்திக்கிறதுக்கு அது இடம் கொடுத்துவிடும்.
இடைவேளை
அதனால் மீண்டும் திமுக வருவதற்கான வாய்ப்பு நீங்கள் ஏற்படுத்தி கொடுப்பீர்கள்.
பேசுவோம்.
திருமதி சசிகலா அம்மையாரை குறித்து எந்த அரசியல்வாதியாவது, முக்கியமான அரசியல்வாதிகள் அரசியலில் இவ்வளவு பேசுகிறார்களே, திருமதி சசிகலா அம்மையாரை குறித்து யாராவது அதிகபட்ச விமர்சனம் வைத்திருக்கிறார்களா?
எப்படி வைப்பான்? என்ன ஆதாரத்தோட வைப்பான்?
ஏன் வைக்க முடியல? அது மக்கள் மத்தியில் அவர்களுடைய பெயரே இருக்கக்கூடாது. அதைத்தான் அவர்கள் அவர்கள் மீது புழுதி வாரி இறைத்தால் கூட அவர்கள் வந்து விடுவார்கள். அப்படி ஒரு அற்புதமான தலைமையின் கீழே இருந்தவர்கள், உடன் இருந்தவர்கள். நான் வெற்றி கூட்டணி அமைய வேண்டும் என்று சொன்னேன். அது இயல்பாகவே அமைந்திருக்கிறது. எப்படி சசிகலா அம்மையார் இன்றைக்கு களத்தை காண்கிறேன், நான் அனுமதிக்க மாட்டேன், துரோகத்தை அனுமதிக்க மாட்டேன் என்றெல்லாம் சொல்லி வருகிறார் என்று சொன்னால், இத்தனை நாள் அவர் வரவில்லை என்ற ஏக்கமும் வருத்தமும் எனக்கும் இருந்தது.
நான் இதே பல தொலைக்காட்சி விவாதங்களிலே அதை செய்து சொல்லியிருக்கிறேன். அவர்கள் வீதிக்கு வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன். ஆனால் பல முறை சொல்லியிருக்கீங்க.
இதே அமர்வில் பலமுறை சொல்லிட்டீங்க.
இன்றைக்கு அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் வந்து விட்டேன், வந்து வருகிறேன், களம் காண வருகிறேன்.
சரி, இல்லை சொல்கிறேன், நீங்கள் சொன்ன மாதிரி அவங்க ரொம்ப பொறுமை காத்தார்கள், அப்படி தான் எடுத்துக்கிறேன்.
இருங்க முடிச்சிடுறேன். இல்லை, பொறுமை எல்லைக்கு மீறி பொறுமை போகக்கூடாது.
ரொம்ப பொறுமை, ரொம்ப காலம் எடுத்து.
ஆமாம், இப்போ என்ன, இப்போ இந்த ரெண்டு மாதமும் இன்னும் பொறுமையாக இருந்தாங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இன்றைக்கு தமிழகத்திலே அரசியல்வாதிகளோ அரசியல்வாதி இல்லையோ, விரல் விட்டு எண்ணக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் வரிசையிலே சசிகலா அம்மையார் இருக்கிறார்களா இல்லையா? என்ன கட்சி நடத்துறாங்க?
ஐயா
பொதுச் செயலாளர்னு சொல்கிறாங்க.
ஐயா எண்பத்தி ஏழில் உள்ள வரலாறு சொல்கிறேன் ஐயா, அதுலேருந்து அவருடைய
இல்லை, நீங்கள் பழைய சொல்கிறீங்க, நான் இன்றைக்கே கேட்குறேங்க. இன்றைக்கி விரல் விட்டு எண்ணக்கூடிய தலைவர்கள் வரிசையிலே சசிகலா அம்மையார், இன்றைக்கு இருக்கக்கூடிய ஜெயலலிதா அம்மையாரும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் கட்டிக்காத்த அதிமுகவில் சசிகலா அம்மையாரை விட உயரமான தலைவர்கள் யாராவது இருக்கிறார்களா? ஆனால் அவர்கள் பொறுமையோடு இருந்து கொண்டிருந்தார்கள். நான் வெற்றி கூட்டணி அமைய வேண்டும் என்று சொன்னதை மீண்டும் சொல்கிறேன். அவருடைய பெயர் என்ன? திருமதி சசிகலா வி கே. வி கே என்றால் வெற்றி கூட்டணி. இந்த வெற்றி கூட்டணி அமைய வேண்டும் என்று சொன்னால் சசிகலா அம்மையார் முழு முயற்சியை எடுக்க வேண்டும், முழுமையாக இறங்க வேண்டும். அது டெல்லியிலே சென்று பார்க்க வேண்டுமா, தமிழகத்திலே பார்க்க வேண்டுமா, அவருடைய குழந்தைகளை ஒற்றுமைப்படுத்த வேண்டுமா, எல்லாவற்றையும் மிகப்பெரிய பொறுப்பாக ஜெயலலிதா அம்மையாரும் ஜானகி அம்மையாரும் பிரிந்திருந்த பொழுது அவர்களை சேர்த்து வைத்தவர் அவர்தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஆனால் அன்றைக்கு சுலபமாக சேர்த்து வைத்து விட்டார்கள். இன்று மிக மிக கடினம். ஏன்னா ஒரு ஒருத்தருடைய யார் என்ன சிந்திக்கிறாங்க, யார் மனசில் என்ன இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது. எவருமே வந்து ஆளுமை உள்ள தலைவர்கள் கிடையாது. யார் வேணால் என்ன வேணால் சிந்திக்கலாம். அன்றைக்கு இருந்தது ஆளுமை உள்ள தலைவர்கள். அதனால் சசிகலா அம்மையாருடைய பொறுப்பு மிக மிக அதிகமாக இருக்கிறது. அவர்கள் இறங்கி வந்து பார்க்க வேண்டிய தலைவர்களை பார்க்க வேண்டும், அகில இந்திய தலைவர்களை பார்க்க வேண்டும். எல்லாருக்கும் உங்களை தெரியுமே. அதே போல் தினகரன் அவர்களையும் ஓபிஎஸ் அவர்களையும் சசிகலா அம்மையார் அவர்களையும் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியிலே சேர்க்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி சொல்கிறது. நேற்றைய நேற்றைய முன்தினம் நடந்த எட்டாம் தேதி நடந்த எங் கடலூரில் நடந்த எங்களுடைய ஐஜேகே மாநாட்டில், இந்திய ஜனநாயக கட்சியினுடைய மாநாட்டில் மிக தெளிவாக எங்களுடைய பார்வேந்தர் ஐயா அவர்கள் தெளிவாக சொன்னார்கள், அனைத்து கட்சியுமே பத்து ஓட்டு, நூறு ஓட்டு, ஆயிரம் ஓட்டு, எவ்வளவு குறுகிய சிறிய அளவில் வாக்குகள் இருந்தாலும் கூட அதை நாம் நழுவ விட்டு கூட விடக்கூடாது. எல்லோரும் சேர்ந்து இந்த தீய திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும் என்று பார்வேந்தர் ஐயாவும் சொன்னார்கள், எங்களுடைய தலைவர் ரவி பச்சமுத்து ஐயாவும் சொன்னார்கள். அவ்வளோ பெரிய மாநாடு, வெற்றிகரமான ஒரு மாநாட்டில் வெற்றியை முழங்கிய, வெற்றிக்கான செய்தியை மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய அளவு ஐஜேகேயா இவ்வளோ பெரிய மாநாடா என்று வியக்கக்கூடிய அளவில் இருந்தது. அந்த மாநாட்டில் இதை சொன்னார்கள்.
சரி,
இன்றைக்கு சசிகலா அம்மையார் அதை சொல்லியிருக்கிறார்கள்.
பேசுவோம்.
அது நடைமுறைப்படுத்துவதற்காக அவர்கள் இறங்க வேண்டும். அவர்களோடு ஒத்துழைக்க தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள அத்தனை கட்சிகளும் தயாராகத்தான் இருக்கும். அதிலே ஐஜேகேயும் உண்டு, பாரிவேந்தர் ஐயாவும் வருவார். எல்லோரும் சேர்ந்து இந்த தீய சக்தியை ஒழிக்க வேண்டும். யாருக்காவது ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் பேசி தீர்த்து கொள்ள வேண்டும். அது யாராக இருந்தாலும் சரி, எல்லோருமே சசிகலா அம்மையார் கொடுத்த முகவரியை சார்ந்தவர்கள் தான். வேறு யாரும் தனிப்பட்ட முறையில் ஆளுமையினால் வந்தவர்கள் அல்ல.
வெரி குட்.
இது உலகத்திற்கே தெரியும். ஐயா கண்ணன் ஒரு விவசாய சங்கத்தை நடத்திட்டு இருந்தார்.
நம்மள்ட்ட பேசிட்டு இருக்காரு, நடத்துறான்னா
ஆமாம், அவர் அவர் வந்து ஐயா மோடி ஐயா எங்களை விட்டுறாதீங்க ஐயா, நீங்கள் தான் காப்பாற்றணும் ஐயான்னு எல்லா எல்லா மேடையிலையும் பேசுவார்.
தொடர்ந்து பேசுறார் ஐயா ஸ்டாலின்.
இப்போ நாங்கள் கேட்குறோம், ஐயா எடப்பாடி ஐயா, மூன்று விழுக்காட்டில் போன தடவை தோற்று போனீங்க, இந்த தடவை ஒரு விழுக்காடு கூட நீங்கள் விடக்கூடாது. ஒரு விழுக்காட்டில் வெற்றி பெற்றாலும் திமுக வெற்றி தானே. அதனால் ஐயா மக்கள் சொல்கிறத கேளுங்க ஐயா, எல்லாரும் ஒன்றா வாங்க ஐயா, அம்மாவும் அதுக்கு தான் இறங்கி வராங்க ஐயா, கை கோர்த்து வாங்க. அது உங்களுக்கு உங்களை வந்து முதலமைச்சராக்கி அம்மாவோட ஆட்சி அமைக்கணுன்றாங்க. அது என்னுடைய கருத்தில் சொல்லும் போது ஐஜேகே இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி வரணுன்றோம். எல்லாமே ஒன்று தான்.
சரி.
ஆனால் ஒன்று சேர்ந்தால் தான் அது வரும், இல்லைன்னா வராது.